ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் 23. வைப்பாய வான் பொருள் என்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் ராமானுஜனை இருநிலத்தில் ஒப்பார் இல்லாத அருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்தே முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இதவன் மொய்ப்புகழ்கே. இதற்கு முதல் பாசுரத்துல ராமானுஜன் எந்தன் சேம வைப்புன்னு சொன்னார். நான் சேர்த்து வைத்திருக்கின்ற ஒரு பெருஞ்செல்வம் அப்படின்னு சொன்னார். ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாரும் நமக்காக நம்ம துன்ப காலத்துல துவண்டு போயிருக்கிறப்போ அந்த துன்பத்திலிருந்து நம்மளை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு தேடி வச்ச செல்வம், பொருள், சொத்து நம்ம எம்பெருமானார் தான். எம்பெருமானாரை நினைச்சிட்டு நம்ம எவ்வளோ பெரிய கொடிய பாவியா இருந்தாலும் சரியே, அவரை நினைக்கும் போது இந்த துன்பத்திலிருந்து என்னை நீ மீட்டு கொடுன்னு நம்ம அவரை கேட்கும்போது கண்டிப்பாக மீட்டு கொடுப்பார், கொடுக்காம இருக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட எல்லோரும் போற்றுகின்ற இவ்வளோ ஒரு மொய் புகழ், வலிமையான புகழ், உறுதியான புகழ், சூழ்ந்த புகழ், சூழும் புகழ், சூழ்கின்ற புகழ், இந்த மூன்று காலத்துக்கும் பொருத்தமானது மொய் புகழ்னா. இப்படிப்பட்ட புகழை உடைய அவ்வளோ பெரிய ராமானுஜரை நான் வந்து வாழ்த்துறனே, இது தகுமா? நான் ஒரு தாழ்ந்தவன், நான் வஞ்ச நெஞ்சம் உடையவன், நான் போய் அவரை வாழ்த்துறனே, தாழ்ந்த என்னுடைய நெஞ்சம் அவரை வாழ்த்துதே, மக்கள் என்ன நினைப்பாங்க, இவன் போய் வாழ்த்துறானே அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? அவருடைய புகழுக்கு இது இழுக்கு இல்லையா, நான் போய் வாழ்த்தலாமா அப்படின்னு வாழ்த்தக்கூடாது தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார். அவர் புகழுக்கு இது இழுக்கு உண்டாயிருமோ நான் வாழ்த்துறது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு இந்த பாசுரத்துல. வைப்பாய வான்பொருள் என்று அல்ல அல்ல குறையாதது வானம் அளவுக்கு இருக்கின்ற பெருமைமிக்க செல்வம் எனக்கு எய்ப்பினில் வைப்பினை 96 விதமா திருமங்கையாழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழி பாசுரத்துல அந்த எம்பெருமானை போற்றுறார். அந்த மாதிரி அல்ல அல்ல அந்த எம்பெருமானை எப்படி 96 முறை போற்றுறாரோ அது போல அல்ல அல்ல குறையாத என்னுடைய செல்வத்தை நான் உய்வதற்கே காரணமாயிருக்கின்றது வைப்பாய வான்பொருள் என்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும். நான் உய்வதற்கு காரணமானவர் இவர்தான் சொல்லிட்டு யார் அவரை போற்றுகிறார்கள்னு கேட்டா, ஞானத்தில் மிகுந்த எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்று இருப்பவர்கள். முதலை ஆண்டான், எம்பார், கூரத்தாழ்வான், பிள்ளை உறங்கவில்லிதாசர், இது போன்ற அவருடைய சீடர்கள், இவங்க தான் நல்ல அன்பர்கள்னு சொல்றாங்க. அவரை அண்டி இருக்கின்ற சீடர்கள், அவரே கத்தியாக இருக்கின்ற சீடர்கள், அவர்கள்லாம் நல்ல அன்பர்கள். அவங்கெல்லாம் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும். தன்னுடைய மனசுல எப்படி வானளவு உள்ள செல்வத்தை வச்சு காப்பாத்துறாங்களோ, ஒரு பைசா கூட வெளியே போகாம காப்பாத்துறாங்களோ, அந்த மாதிரி இவரை தன்னுடைய மனசுல வச்சுக்கிட்டு முக்காலமும், எப்போதும்னா மூன்று காலமும்னு அர்த்தம். கடந்த காலம் இவருக்கு பொருந்தும் ராமானுஜருக்கு, நிகழ்காலமும் பொருந்தும், எதிர்காலமும் பொருந்தும். எப்படி கடந்த காலம்னு சொல்றப்போ ஆழ்வார் நம்மாழ்வார் பாடியிருக்காரு, கலியும் கெடும் கண்டு கொண்மின், இவர் பிறக்க போறார், கலிபுருஷனுக்கு வந்தது வேண அப்படின்னு சொல்லிட்டு பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் சொன்னார் இல்லையா?
முன்னையே சொல்லிட்டார், இறந்த காலத்திலே சொல்லிட்டார். அதே போல ஆள வந்தார் போய் அந்த தேவபெருமாள் கோயில்ல பார்க்கும்போது ஆ முதல்வன் இவன் அப்படின்னு அருள் செய்கிறார். வருங்காலத்துல இவன் தான் அப்படின்னு அதையும் சொல்லிடுறாரு. இப்போ இருக்கிறது ராமானுஜர் இருக்கார். இப்படி இந்த மூன்று காலத்திலையும் புகழ்பெற்று இருக்கின்ற ராமானுஜனை உடையவரை எம்பெருமானுக்கு ஒப்பானவர், அப்படிப்பட்டவரை இந்த பூ உலகத்திலே ஒப்பார் இல்லாத என்னை போல ஒரு கொடியவன் இருப்பானா என்ன? நான் ஒரு கொடுமையானவன், சமமில்லாதவன். அப்படிப்பட்டவன் அவரை புகழ்ந்து நான் பாடுறேன் அப்படின்னா அருவினையேன், அதுக்கு ஒரு பரிகாரம் செய்ய முடியாது. கழுவாய் செய்து தொலைக்க முடியாத குற்றம் புரிந்துள்ளேன். வஞ்ச நெஞ்சில் வைத்து, என்னுடைய நெஞ்சம் வஞ்சமான நெஞ்சம், கெட்ட நெஞ்சம், அதில் வச்சுக்கிட்டு அந்த உடையவர் என்னை பார்த்தா ஆஹா இவன் ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடிக்கிறேன். இதே மாதிரிதான் மணவாள மாமுனிகள் சொல்றாரு, இத்ராஜ விம்சத்தில ஸ்லோகம் 10ல சொல்றாரு, ஹாஹந்தகந்த மனசா கிரியா யாச்ச வாச்சா யோகம் சராமி சததம் திரிவிதாபச்சாரான் சோகம் தவா பிரியகர பிரிய கிருத்வ தேவ காலம் நயாமி எதிராஜா தத்தோஸ்மி மூர்க்கக பிரியகிருத்வ தேவ. உங்களுக்கெல்லாம் பிரியவனாட்ட பிரியவனா இருக்கிற மாதிரி என்னுடைய ரட்சணத்துக்கு ஸ்ரீமன் நாராயணனே உறுதியானவன், அவன் என் ரட்சணத்துக்கு காரணமானவன் அப்படின்னு நான் மனசுல நினைக்காம ஆச்சாரியரான உமக்கும் நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், மன வருத்தம் எவ்வளோ கொடுத்துருக்கேன். அப்படி இருந்தாலும் இவர் என்ன பண்ணியிருக்கார் ராமானுஜர், இவன் நம்மக்கிட்ட ரொம்ப அன்பா இருக்கான், இவனை ஒத்த பாகவத விஷயத்துல ருச்சி உடையவங்க யாருமே இல்லை, அவ்வளவு ருச்சியா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுல அந்த எண்ணம் தோன்றா மாதிரி நான் செயல்கள்லாம் செஞ்சுட்டு வந்தேன். நான் ஒரு மூர்க்கன், அப்படி ஒரு டிராமா நடிச்சிட்டேன் அவர்கிட்ட. ஐயோ நான் இந்த மாதிரி துன்பம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி எத்திராஜ வம்சத்தில மணவாள மாமுனிகள் வருத்தப்படுறார். அதே மாதிரி தான் இவரும் இவருடைய பெருமைகள் எல்லாம் நான் பேசுறேனே, நான் ஒரு தாழ்ந்தவனாச்சே, எத்திராஜர் என்னை நல்லவன் நினைச்சிட்டு இருக்காரே, நான் எப்போ முப்போதும் வாழ்த்துறேன், எல்லா காலங்களையும் வாழ்த்துறேன். அருசமய செடி அதனை அடியறுத்தான் வழியே, அழகாரும் எத்திராசர் அடியிணைகள் வாழியே, வாழி எத்திராசன் வாழி அப்படின்னு மணவாள மாமுனிகள் வாழ்த்தினாரே, அதே போல நானும் வாழ்த்துறேன். இப்படி வாழ்த்துறது அவருடைய புகழுக்கு இழுக்குதானே, ஏதாச்சும் இழுக்கு வந்துட்டா என்ன பண்றது, இழுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதுல மனசு விட்டு தன்னை தாழ்ச்சியா சொல்லிக்கிறார். தன்னை ரொம்ப தாழ்ச்சியா சொல்லிக்கிறாரு இந்த பாசுரத்துல. இப்போ நல்லன்பர் மனத்தகத்தை எப்போதும் வைக்கும் ராமானுசனைங்கிற ஒரு வார்த்தை போட்டிருக்காரு. அதை வந்து ராமானுஜர் இந்த இடத்துல மறுப்பாரா? நீ வாழ்த்துறியோ வாழ்த்துறியோ அது இருக்கட்டும் ஒரு பக்கம், எப்போதும் மனத்தகத்தே வைக்கும் ராமானுசன் அப்படி இவங்கெல்லாம் மனசுல ராமானுஜரை வச்சிருக்காங்கோ அப்படின்னு சொல்லும் போது ராமானுஜர் அதை இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு மறுக்க முடியுமா? அதனால இந்த பாசுரத்தையும் அவரால் மறுக்க முடியல. வைப்பாய வான்பொருள் என்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் ராமானுஜனே, இருநிலத்தில் ஒப்பார் இல்லாத அருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்தே முப்போதும் வாழ்த்துவன் எண்ணாம் இது அவன் மொய்ப்புகழ்கே. பாசுரம் 24. மொய்த்த வெந்தி வினையால் பல்லுடல் தொறுமூத்து அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றோம் புலை சமயங்கள் நிலத்தவிய கைத்தமை ஞானத்து ராமானுஜன் என்னும் கார்தன்னையே. இந்த பாசுரத்துல சரி, நீ போன பாசுரத்துல ஒப்பில்லாத வஞ்சகராய் இருக்கிறேன் அப்படிங்கிறப்போ நீ வந்து எப்படி வந்து எம்பேரமான முப்போதும் வாழ்த்துற என்ன உனக்கு வந்துச்சு? நீ தாழ்ந்தவன்னு சொல்லிட்ட, வஞ்ச நெஞ்சை உடையவன்னு சொல்லிட்ட, உனக்கு எப்போ வந்து ராமானுஜரை வாழ்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு தோணியது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஈ மொச்சி கிடக்கும் இல்லையா, தேன்கூடு போல, பிறவிதோறும் நான் வந்து பிறந்து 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 இறந்து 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 வாழ்ந்த போது எனக்கு ஒரு ஆச்சாரியன் கிடைச்சார். இப்போ கூரத்தாழ்வான். அந்த மாதிரி ஆச்சாரியன் கிடைச்சதுனால நான் ராமானுஜரை பத்தி தெரிஞ்சிட்டேன். அவரை பத்தி தெரிஞ்ச உடனே அவரை நான் போற்ற புகழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு புருஷகாரமா இருந்தது யாருன்னு கேட்டா கூரத்தாழ்வான். ஆச்சாரியனா வந்தார் இல்லையப்போ, அதனால நான் ராமானுஜரை பத்தி தெரிஞ்சிட்டேன் அவர்னா. அதனால நான் வந்து அப்ப இருந்து அவரை போற்று புகழ ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரத்துல. மொய்த்த வெண்தி வினை, ஈ மாதிரி மொச்சிக்குது. பலாப்பழத்துல எப்படி ஈ மொய்க்குதோ, மாம்பழத்துல ஈ மொய்க்குதோ, அந்த ஈ மாதிரி வெண் தீவினை தொன்று தொட்டு வருகின்றது. இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக திரண்ட பாவங்கள் சூழப்பட்டு இருக்கிறது எனக்கு. ஆவி திகைக்க ஐவர் குமைக்கும் சிற்றின்பம் பாவியேனை பழனி காட்டி படுப்பாயோ ஆழ்வார் சொல்றாரு. அந்த மாதிரி ஆவி திகைக்க ஐவர் குமைக்கும் சிற்றின்பம் பாவியேனை காட்டி என்ன மொய்க்குது அப்படின்னு ஆழ்வார் தன்னுடைய பாசுரங்களை சொல்லியிருக்காரு, நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. அது மாதிரி கொடிய பாவங்கள் என்னை வந்து சுத்திட்டு இருக்கு. சக்கரவர்த்தி திருமகன் ராமனை சுத்தி எத்தனை பேர் வந்து போருக்கு வந்தாங்க, கரதூஷணாதிகள்லாம் வந்தாங்க இல்லையா? அசோகவனத்துல பிராட்டி உட்கார்ந்துருக்கா, அவளை சுத்தி எத்தனை ஆயிரம் அரக்கிகள் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த மாதிரி என்னை சுத்தி இந்த பாவங்கள் என்னை வந்து முச்சிட்டு இருக்குது. அதனால பல்லுடல் தோறும் மூத்து, பல்வேறு சரீரங்கள், பல்லுடல் ஒரு உடலா ரெண்டு உடலா அஞ்சா பத்தா ஆயிரமா பத்தாயிரமா பல லட்சம் உடல் என்னைக்கு ஏற்பட்டதோ அன்னையிலிருந்து பாவமும் ஏற்பட்டுக்கிட்டே தான் வருது. மூத்துனா முதுமை அடைந்து. வேதநூல் பிராயம் 100 மனுஷர்தால் புகுவரேலும் பாதியும் உறங்கி போகும். நின்றதில் 17 ஆண்டு பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம். தொண்டரடி பொடியாழ்வார் பாடினார் இல்லையா? அந்த மாதிரி முதுமை எய்தி உடல் தளர்ந்து அதனால் எய்த்து ஒழிந்தேன். உடல் தளர்ந்து இறந்துடுறேன். முன நாள்கள் எல்லாம் இப்படி தொன்று தொட்டு பிறப்பு மூப்பு மரணம், பிறப்பு மூப்பு மரணம், இதேதான். இவற்றுக்கு ஆட்பட்டு நான் வீணாய் இருந்தேன். அந்த நேரத்திலே பொய்த்தவம் போற்றும் புலை சமயங்கள். ராவணே துறவி வேஷம் போட்டுக்கிட்டு பொய்யா வந்தான். ஒரு தவ முனிவர் மாதிரி வரான், ஜபம் செய்யற மாதிரி வந்து சீதையை தூக்கிட்டு போயிட்டான். அது பொய் தவம். அந்த மாதிரி பொய்யான சில விஷயங்கள் சொல்லக்கூடியது தாழ்ந்த மதங்கள், சைவ மாயாவாத மதங்கள்லாம், சாக்தேயம், காணாபத்தியம், பௌத்தம் முதலான மதங்கள்லாம், அதெல்லாம் நிலத்து அவிய இந்த பூமியில வந்து அழிஞ்சு போச்சு, நிலத்துல அவிஞ்சு போச்சு. அது மாதிரி அதெல்லாம் அழிச்சிட்டு இந்த யக்ஞமூர்த்தி, யாதவ பிரகாசன் இவங்கெல்லாம் திருத்தி பணி கொண்டார் இல்லையா ராமானுஜர். அங்க திருநாராயணபுரத்துல அத்தனை சமணர்களையும் திருத்தினார் இல்லையா, வாது கழுத்த 1000 பேரையும் உட்காத்தி வச்சு திருத்தினார் இல்லையா. அது மாதிரி அவரது கொள்கைகள் எல்லாம் அழியிற மாதிரி கைத்தனா வெறுத்து ஒதுக்கிய அதையெல்லாம் வெறுத்து ஒதுக்கிட்டு அவற்றையெல்லாம் அழிச்சிட்டு ஸ்ரீபாஷ்யம், கீதா பாஷ்யம், வேதாந்த சங்கிரகம் இந்த மாதிரி நூல்கள் எழுதி அந்த எம்பெருமான் யாருன்னு மக்களுக்கு எடுத்து காட்டினார் இல்லையா. அவங்க சொல்றதெல்லாம் பொய்யானது, இந்த பொய்யை நீங்க நம்பாதீங்கோ, இவர் தான் உண்மையான பரமாத்மா, ஆதி மூலம், இது எல்லாத்துக்கும் ஆதி மூலம் யார் அப்படின்னு எடுத்து காட்டினார் இல்லையா. அந்த மெய் ஞானத்து உண்மையான நல்ல ஞானமுடைய ராமானுஜன் அவர் மழை மேகம் எப்படி மழையை கொடுக்கிறதோ அது போல மழையை கொடுப்பவர். அருள் என்னும் மழையை கொடுப்பவர். மழைக்கு தெரியுமா என்ன? சோடு மழை பெய்யுதுங்கிறோம், வீதியில மழை பெஞ்சு ஓடுது, ஆத்துலேயும் மழை பெய்யுது, மலை மேலேயும் மழை பெய்யுது, சாக்கடையிலும் இந்த மழை பெய்யுது, வீடுகள்லையும் பெய்யுது, எல்லா இடத்துலையும் இன்னார் இணையார் என்று எதுவும் இல்லாம எல்லாருக்கும் மழையானது பெய்யுது, எல்லார் மேலேயும் மழை பெய்யுது. அது இவங்க வேணும் இவங்க வேண்டாம் ஒதுக்கி வச்சுட்டு இவங்க மேலதான் விழணும், இவங்க மேல விழக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீர் நிலம் எந்த வேறுபாடு, ஆற்றுலையும் பெய்யுது, கடல்லையும் பெய்யுது, நிலத்துலையும் பெய்யுது. அந்த மாதிரி நீர் நிலம் வேறுபாடு எதுவும் இல்லாம நல்ல தண்ணி, தூய்மையான நீர் அப்படின்னு கேட்கும்போது அது மழை நீர் தான் தூய்மையான நீர். அப்படி போன்ற தூய்மையான நீர் போன்ற அருளை கொடுக்கக்கூடியவர், எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவர் நம் ராமானுஜர்.
இன்று கண்டு அயர்ந்தேன், அவரை நான் பார்த்து அதனால நான் உய்வடைந்தேன், உய்தி பெற்றேன். திருவரங்க கோயில்ல கூரத்தாழ்வான் மூலமாக நான் இவரை தரிசித்து அதனால் நான் உய்வு பெற்றேன், அதனால் நான் அவரை வாழ்த்துகிறேன், துதிக்க தொடங்குகிறேன். எப்ப இருந்து வாழ்த்துற? எப்போ கூரத்தாழ்வானிலிருந்து எனக்கு ஞானம் கிடைச்சதோ அப்ப இருந்து நான் துதிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றார். இதெல்லாம் ராமானுஜரால் மறுக்க முடியுமா என்ன? பொய்த்தவம் போற்றும் புலை சமயங்கள் நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்தே அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் செய்யவே இல்லை அப்படின்னு ராமானுஜர் சொல்லுவாரா என்ன? இப்படி ஒவ்வொரு பாசுரத்திலையும் மறுக்க முடியாத சில வார்த்தைகளை போட்டு நமக்கு அமுதனார் இந்த நூற்றந்தாதியை படைத்து கொடுத்திருக்கிறார். மொய்த்த வெந்தி வினையால் பல்லுடல் தொறுமூத்து அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலைச் சமயங்கள் நிலத்தவிய கைத்தமை ஞானத்தே ராமானுஜன் என்னோ கார்தன்னையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.